இப்போது நான் வீடியோ இதை எடுத்துக்கலாமா என்ன?
தாராளமாக எடுத்துக்கலாம். இது ஏழு தலைமுறையாக நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம்.
இங்கே எல்லா நோய்க்குமே மருந்து இருக்கா என்னன்றது?
எல்லா நோய்க்கும் இருக்குது இங்கே. நாங்கள் நோட்டீஸ் அது இது எதுவும் போடலை.
ஆ,
ஒரு ஒருத்தருக்கு குணப்படுத்திட்டோமா அவங்க வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லி வருவாங்க. தனிப்பட்ட முறையில் தனிமையில் இருக்கிறதுக்கு விருப்பப்படுறோம். சரி வாங்க போகலாம், உங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணலாம். அதுக்கு முந்தைய ஏற்காடு அடிவாரத்தில் செஞ்சிட்டு இருந்தோம்.
இது சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருமான்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் யோசிக்க தேவையில்ல. பாருங்கள், நானே இப்போ சாப்பிட்றேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்குன்னா பாரம்பரிய சித்த வைத்தியசாலை அங்கே தான் வந்திருக்கோம். ஓகே, இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்தளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு தான். ஃபாரஸ்ட்டு முடிஞ்சோடனே இவங்களோட ஏரியா இருக்குது. அதாவது இந்த இங்கே ஒரு பத்து ஏக்கரா இருக்குன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே இவங்களோட தான். இதுக்கு முன்னாடியே நான் இந்த சா சித்த வைத்தியசாலைக்கு வந்திருக்கேன். இவங்க ரொம்பவே நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, என்னோடய ஃப்ரெண்டை இங்கே கூப்பிட்டு வந்தேன், ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, ரொம்பவே நல்லா இருக்கான் இப்போவும். இங்கே வந்த அப்புறம் இவங்க மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்தை ஒரு டென் டேஸ் எடுத்துக்க, எடுத்ததுக்கப்புறம் பாரு எப்படி இருக்குன்றத நீ எனக்கு சொல்லுன்னு சொன்னாங்க. இப்போ ஒரு டென் டேஸ் ஆகுது அவன் மருந்து எடுத்து. ஒரு ஃபைவ் டேஸ்லேயே கால் பண்ணான். கால் பண்ணி ரொம்பவே நல்லா இருக்குன்னா, இப்போது நேற்று கால் பண்ணான். கால் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு சொன்னான். ஸோ அதே போல் அவனோட ஃப்ரெண்டுக்கு இதை பற்றி சொல்லியிருக்கான். சொன்ன உடனே அவன் ஃப்ரெண்டுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால இங்கே வந்திருக்காங்க. அவனும் நானும் தான் இப்போ சேர்ந்து இங்கே போக போகிறோம். சித்த வைத்தியசாலைக்கு தான் வந்திருக்கோம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் சொன்னேன். இன்னும் என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக அங்கே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Let's get into the video. Friends, நம்ம வைத்தியர்கிட்ட வந்துட்டோம். ஐயா நல்லா இருக்கீங்களா?
வாங்க, வணக்கம். நல்லா இருக்கேன்.
ம் ஆ நல்லா இருக்கேன்.
நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். ஆ ஆ சரிங்க.
நான் தருமபுரியிலேருந்து வந்துடுறேன். இங்கே முன்னாடி முன்னாடி டைமே என்னோடய ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்தேன்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
இப்போ அவனு நல்லா க்யூர் ஆகிடுச்சு, நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான்.
சரி, சந்தோஷம்.
அதை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆ சந்தோஷம்.
இப்போது நான் வீடியோ இதை எடுத்துக்கலாமா என்ன? ஆ ஆ
தாராளமாக எடுத்துக்கலாம். இது என்ன நம்ம என்ன மறைமுகமாக நாட்டில் செய்கிறோம். இது வந்து நம்ம மண் தோன்றி முன் தோன்றி காலத்துலேருந்து மருத்துவம் தோன்றி இருக்குது.
ஆ இல்லை. ம் ஆ
தமிழும் மருத்துவமும் ஒன்றாவே வந்திருக்குது.
ம்
எல்லாத்துக்குமே பலன் கிடைக்கட்டும்.
ம்
அதனால் யாரும் வெளியில் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாத்துக்குமே பலன் தான்.
ம்
நோயை தீர்க்கிறாங்க. நாம் வந்து இதில் வந்து பெருசாக சம்பாதிக்கணும்னு இல்லை, நோய்களை தீர்க்கிறோம் நம்ம. ஆ ஆ
ம் இது எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க என்னன்றதை அப்படியே கொஞ்சம் ஃபுல்லாக சொல்லிடுங்க.
நாங்கள் இந்த மெடிசன் ஒரு ஏழு தலைமுறையாக நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம்.
ஆ
இப்போ எங்கள் பொண்ணு அடுத்தது எட்டாவது தலைமுறையாக பண்ணிகிட்ருக்குது.
ம்
அது முறைப்படி படித்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சுட்டு அடுத்தது அவங்களும் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க.
ம்
அவங்களுக்கு நான் தயார் பண்ணி கொடுக்குறேன். அவங்களுக்கு கொடுத்த உடனே அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன நோய்க்காரருக்கு அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ இது நீங்கள் எதை பின்பற்றி இப்போ இதை பண்ணிகிட்ருக்கீங்க, எதை எப்படி தயாரிக்கிறீங்க பண்ணி?
அதுதான் நாங்கள் வந்து இதுமாதிரி பதினெட்டு சித்தர்கள்னு கேள்விப்பட்டீங்களா?
ம்
அந்த பதினெட்டு சித்தர்களை சில ஒரு சித்தர் வந்து இதை வந்து அந்த தேரையருங்கிற சித்தர் இந்த பொருளை எடுத்து மருந்தாக பண்ணி அது குழி தைலம்ன்ட்டு குழி வெட்டி அதுக்குள்ளே பானைக்குள்ளே வச்சு அதை எரி விட்டு அதை வடிஞ்ச பின்னால் ஆறின பின்னால் எடுப்பாங்க.
ம் ம் ம்
அது வந்து கொஞ்சம் இது வந்து திராவகம் மாதிரி பவர் இது திராவ, அதனால் அந்தளவுக்கு ஜாக்கிரதையாக அது செய்யணும்.
ம்.
அவன் வழி வழியாக கற்றுக் கொடுத்ததுனால, முன்னோர்கள்லாம் கற்றுக் கொடுத்ததுனால இப்போ நாங்களும் அதேமாதிரி செய்கிறோம். சில ஈழை இழைப்பு பெரு நோய்களுக்கெல்லாம் இது வேலை செய்யுது.
ஆ.
அதனால் நாங்கள் அந்த காலத்துலேருந்து முன்னோர்கள் காலத்துலேருந்து செஞ்சிட்ருக்கிறோம்.
இங்கே எல்லா நோய்க்குமே மருந்து இருக்கா என்னன்றது?
எல்லா நோய்க்கும் இருக்குது இங்கே.
ஆ.
அதாவது சரவாங்கிங்கிற மூட்டு வலி, அந்த சோரியாசிஸ்ன்னு அந்த ஸ்கின்னுக்கு சம்மந்தப்பட்டது, வெரிக்கி வெரிகோஸ்ன்னு ஒரு நோய்ங்களுக்கு இருக்குது, ஜாண்டிஸுக்கு இருக்குது, நிறையா நோய்களுக்கு இருக்குது, நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ. ஆ. ம். ஆ. ம்.
நாங்கள் ஏழு தலைமுறையாக செஞ்சதுனால நிறையா நோய்ங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் குணப்படுத்துகிறோம். குணப்படுத்திட்டு பின்னால் அவங்க சொல்லி தான் வருவாங்க. நாங்கள் நோட்டீஸ் அது இது எதுவும் போடலை.
ஆ.
ஒரு ஒருத்தருக்கு குணப்படுத்திட்டோமா அவங்க வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லி வருவாங்க.
ஆ.
அவங்க வந்து அவங்க குணப்படுத்திட்டு அவங்க இன்னொருத்தருக்கு சொல்லி வருவாங்க. இப்படி படிப்படியாக மாறி மாறி வந்துகிட்ருக்காங்க. அதான்
இது ஏன் இந்த இடம் இந்த காட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சுருக்கீங்க என்ன?
இந்த இடத்துல கொஞ்சம் இயற்கையான காற்று, நல்லா அமைதி, தண்ணி.
ம்.
நம்ம ஒரு மெடிசன் செய்யும் போது யாரும் வந்து அதை தொந்தரவு செய்யும் போது தொந்தரவு இல்லாத ஒரு இடமா இருக்குது, அமைதியாக இருக்குது.
ம். ம்.
மருந்து செய்யும் போது மனநிலை நல்லா இருக்கணும்.
ஆ.
அப்போ தான் வந்து அந்த மருந்து நல்லா அமையும்.
ம்.
இது மாதிரிலாம் இருக்குது. சிந்தனை வந்து எந்நேரமும் மருத்துவ சிந்தனையிலே இருந்தால் தான் அந்த மருந்து நல்லா அமையுது.
ம். ஆ.
அமைஞ்ச பின்னால் அவங்களுக்கு நோய்க்கு நல்லா வேலை செய்யுது.
ம்.
அதனால் நாங்கள் தனி தனிப்பட்ட முறையில் தனிமையில் இருக்கிறதுக்கு விருப்பப்படுறோம்.
ம். இங்கிலீஷ் மெடிசன் இப்போ இந்த மெடிசன் இல்லை, சித்த வைத்தியம்னு இப்போ நாங்கள் வந்திருக்கோம்.
ம்
இது இல்லாமல் நிறைய மெடிசன் இருக்குது, இங்கிலீஷ் மெடிசன் இந்த மாதிரி நிறைய இருக்குது. சரி பண்ணவே முடியாதுன்ற சில நோயெலாம் இருக்கும். அந்த மாதிரி நோய் இருந்தாலும் நீங்கள் குணப்படுத்துவீங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் நோய் வந்திருக்காங்களா யாராச்சும்?
ஆ முடிஞ்ச வரைக்கும் வந்திருக்காங்க ஒருத்தர். அதாவது மண்ணீரல் கல்லீரல்லாம் கொஞ்சம் ஈரல் வீங்கி போச்சு.
ஆ.
அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் தான் குணமாகும்னு சொன்னாங்க.
ம்.
அது குறுகிய காலத்தில் ஆப்ரேஷன் பண்ணோம், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாங்க.
ஆ.
அப்புறம் அதுக்கு மேற்படி எங்ககிட்ட வரும்போது நாங்கள் வந்து ஒரு மூணு மாதம் மருந்து எடுத்துங்க, அப்புறம் தான் எதாக இருந்தாலும் பேச முடியும் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
மூணு மாதம் முறைப்படி அவங்க வந்து எடுத்து நல்ல முறையில் அது சாப்பிட்டாங்க. மூணு மாதம் கழித்து வந்தாங்க. அதனுடைய உபத்திரம் கம்மியாக இருந்தது.
ம்.
அதுக்கு மேலேயும் மறுபடியும் இன்னும் ஒரு மூணு மாதம் டைம் கொடுத்து மருந்து கொடுத்தோம்.
ம்.
ரொம்ப நல்லாவே ஆகிப்போச்சு.
ஆ.
அவங்க போய் எங்கெங்கேயும் சிடி ஸ்கேனு என்னென்னமோ ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்தாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் நல்லா எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கே மருந்து சாப்பிட்டீங்க, எப்படி சாப்பிட்டீங்கன்னு கேட்டாங்க.
ம்.
இல்லை உங்கள்கிட்ட தான் மருந்து சாப்பிட்டேன்னு சொல்லி அவங்க உபத்திரத்தை உபாதையை நல்லா பண்ணிக்கிட்டாங்க.
ஆ.
அந்த நோய் மறுபடியும் செக் பண்ணி பார்க்கும்போது எந்த நோயுமே அவங்களுக்கு அந்த க ஈரல் வீக்க நோயே கிடையாது.
ம்.
பழைய முறையில் நல்லா இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து நிறையா செலவாகும்னு சொன்னாங்க. இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் செலவாகும்னு சொன்னாங்க.
ம்.
அவங்க மிரண்டு போய் இங்கே வந்தாங்க.
ம்.
நாங்கள் வந்து ரொம்ப குறைஞ்ச செலவுலேயே நல்லா பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுத்தி விட்டோம் அவரை. மறுபடியும் எங்களை வந்து பார்த்துட்டு ஆனந்த கண்ணீரில் அழுதார்.
ம்.
இப்போ எதுக்காக அழுகுறீங்கன்னு ஆனந்தத்தினால அழுகிறாரு.
ஆ.
அது ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு பேர் அழுகை இல்லை.
சரி. ம்.
அதுதான். ஆ
இப்போ சித்த வைத்தியம்னும் போது நிறைய பேர் இது சைடு எஃபெக்ட் எதுனா வருமா, இல்லை ஏதாச்சும் இதாகுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது பண்ணுறாங்க.
ஆமாம்.
இப்போ என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து சம் ப்ராப்ளம் என்னன்னா, அவனுக்கு வந்து இத்தனை வருஷமாக இருக்கான், அவன் என்ன தான் சாப்பிட்டாலே அவனோட உடம்பு வந்து பிடிக்கல, ஒல்லியாக தான் இருக்கான் என்ன பண்ணாலுமே.
ம் ம் சரிங்க. ம்
அதனால் இப்போ ஏதாச்சும் மெடிசன் உங்கள்கிட்ட இருக்குமா? உங்களை சித்த வைத்தியத்தை நோக்கி வந்திருக்குங்க.
ஆ ரைட்டு. அந்த மாதிரி மெடிசன்ஸ் தயார் பண்ணி கொடுப்போம்.
ஆ
வந்து சைடு எஃபெக்டே வராது.
ம்
நாங்கள் வந்து ஏழு தலைமுறையாக செய்கிறோம். இது வரைக்கும் எந்த உயிருக்கு ஆபத்தும் கிடையாது.
ம்
அந்த அளவுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்து, நாங்கள் எந்த மருந்தாக இருந்தாலும், விஷக்கடியாக இருந்தாலும் சரி, எந்த நோயாக இருந்தாலும் சரி, எந்த மருந்து தயார் பண்ணாலும் மின் ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் ரெண்டு ஒரு நாள் கழித்து அடுத்தவங்களுக்கு கொடுப்போம்.
ஆ ம் ம் ம்
அது என்ன குறைபாடு இருக்குது, அது எங்களை தொந்தரவு பண்ணுச்சுன்னா அதுக்கு மாற்று முறையை சாப்பிட்டு அதை ஒழுங்குபடுத்திக்குவோம்.
ஆ
அந்த மாதிரி இப்போ வந்து எதுவுமே எல்லா மருந்துமே எங்களுக்கு கைவள்ளி பட்டு போச்சு.
ம் ம்
அதனால் எதுவுமே குறை கிடையாது. என்ன இப்போ கூட ஒரு மருந்து பாருங்க தயார் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஆ
இப்போ தயார் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து எத்தனை கேப்சூல் சாப்பிட்டாலும் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் இப்போ இப்போ யாராச்சும் வராங்க, அவங்க வந்து எனக்கு கண்ணுக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணி கொடுங்க, நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் கண்ணுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவீங்களா?
எங்களுக்கு வந்து ஆ ஆ அவங்க கண்ணுக்கு முன்னாலேயே செஞ்சு கொடுக்குறோம் மெடிசன்.
ஆ
சில பொருள் வந்து காட்டக்கூடாத பொருள் இருக்குது, சில பொருள் காட்ட வேண்டிய பொருளாக இருக்குது.
ம் ம்
இப்போ பாரு, இப்போ நான் தயார் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம்
இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு முன்னாலேயே செஞ்சு கொடுக்குறேன்.
ஆ
மெடிசன் வந்து அளந்து ஊற்றி க்ளீனாக கேப்சூல்லாம் தயார் பண்ணியிருக்கிறேன்.
ம்
இப்போ அவங்களுக்கு கொடுப்பேன். அதுவும் தவிர பாருங்கள், இது மாதிரி கேப்சூல் தயார் பண்ணியிருக்கிறேன்னா நாங்கள் அவங்களுக்கு வந்து முறையோடு இதை பத்தியத்தை வச்சு இப்படி இப்படி தான் சாப்பிட்ணுன்னு சொல்கிறோம்.
ம்
எங்களுக்கு இது பத்தியம் தேவையில்ல, அதாவது அம்மனிட்டேன்,
ம்
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
இதனுடைய அளவு என்னான்ட்டு எங்களுக்கு உடல் ஒருத்தர் ஒரு நோய்க்காரரை பார்த்தோன்னா அவங்க வந்து சாமுத்திரிகா லட்சணம்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம்
அந்த சாமுத்திரிகா லட்சணம் நடை, உடை, பாவனை, குரல் இப்படியெல்லாம் அதை அளந்து அப்புறம் நோயை அளந்து அது மாதிரி கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ம் சரி, இப்போ இவனுக்கான மெடிசனை இப்போ நீங்கள் அவனை பாருங்கள், இந்த மாதிரி மெடிசன் கொடுக்கணுன்றத.
ம் தம்பிக்கு வந்து பார்க்கும்போதே தெரியுது ரத்த விருத்தி சரியானபடி ரத்த விருத்திக்கு இல்லை.
ம் அது எப்படி பார்த்தோன்னே நீங்கள் சொல்லிடுவீங்களா இல்லை எப்படின்றது?
இல்லை பார்த்த உடனே எப்படின்னா அந்த சாமுத்திரிகா லட்சணம்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஆ ஆ
அந்த கணக்கில் வந்து இந்த வயசுக்கு இப்போ தம்பியே சொல்லலைன்னா கூட நான் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு வயசு கணக்கு போடலாம்.
ஆ ம்
அந்த வயசுக்கு இந்த ஆகாரத்துக்கு இந்த தம்பி இவ்வளோ இருக்கலாமா, எப்படி இருக்க வேண்டியது, எப்படி காலை அடக்கிற மாதிரி இருக்கணும் உடம்பு.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த தம்பி கொஞ்சம் வீக்னஸாக இருக்கிறதுனால ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்பேன்.
ம்
அதில் வந்து எனக்கு சந்தேகப்பட்டதெல்லாம் கேட்பேன்.
ஆ
அதுக்குள்ளே அது அந்த பிரச்சனை இருக்கும்.
ம்
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் நாங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்.
ம் சரி.
அதுதான்.
இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் ப்ராப்ளம் இருக்கலாம், அப்படி இருக்காங்கன்னா அவங்க நேரில் வந்தால் தான் நீங்கள் அதை பார்க்க முடியும்.
ம்
ஆமாம்ல?
நேரில் வந்தால் தான் நாம் பார்க்க முடியும். அவங்க நாடி நிதானம், நடை, உடை, பாவனை, அவங்க குரலில் நோய், குரல்லே பேசும்போது குரல்லே தெரிஞ்சு போயிடும் சில நோய்.
ம் ம் ஆ
அவங்க நடை உடை பாவனைகளை தெரிஞ்சு போயிடும்.
ம்
பல குறி இருக்குது அவங்க நடை. அதான் அதுக்கு பேர் தான் சாமுத்திரிகா லட்சணம்னு பேர்.
ம்
அந்த நடை உடை பாவனையில் வச்சு நாங்கள் க தெரிஞ்சுக்குவோம். இது எல்லாத்துக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கலாம். நிறையா நல்லா முதிர்ந்த மருத்துவர்களுக்கு இந்த கணக்கு வச்சு தான் செய்வாங்க.
ம். ம்.
நோய்ங்க நாடியே பார்க்க தேவையில்லை, அதுக்கு பா வாய் பேச்சிலேயே முடிக்கும்.
சரி. ம். சரி.
நோய் நாடி, நோய் முதல் நாடி, வாய் நாடி, வாய்ப்பு செயல்னு சொல்கிறாங்க இல்லையா, வாயில் பேசி அவங்களுக்கு வந்து தொடவே தேவையில்லை.
ம். ம்.
அந்த மாதிரி மருந்தெல்லாம் செய்யலாம்.
மெடிசன் எப்படி கொடுப்பீங்க என்ன அப்படி சொல்லுங்கள்.
தம்பிக்கு வந்து லேகி ஐட்டமாகவும் கொடுக்கலாம்.
ஆ.
லேகி ஐட்டம் கொடுத்தா கொஞ்சம் பொறுமை வேணும், நிறைய ஆகாரங்கள் சாப்பிட்ணும், இது மாதிரிலாம் கொடுக்கலாம்.
ம். ம்.
இல்லை அதையும் மீறி நான் கேப்சூல் ஐட்டமாக இந்த மாதிரி கேப்சூல் ஐட்டமாகவும் கொடுக்கலாம்.
ஆ.
இந்த மாதிரி கேப்சூல் ஐட்டம் தான் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். எங்கே போனாலும் தயிரோ மோரோ நெய் சாப்பிட்லாம், எது வேணாலும் சாப்பிட்லாம்.
ம்.
ரெண்டு கேப்சூல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆ இது வந்து இருபது ட்ராப், இருபது சொட்டு.
ஆ.
இது வந்து கரெக்டாக ஒருத்தருக்கு ஒரு வேளைக்கு போதுமான மருந்து.
ம். ஆ.
இதுக்கு மேலே அளவு கம்மியாக இருந்தாலும் அதிகமாக தான் தொந்தரவு பண்ணும்.
இப்போ இதை சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை.
இது சாப்பிட்டா எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது.
ம். ம்.
ஆனால் பத்தியம் சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் பத்திய பதார்த்தங்கள் உண்டு.
ம். ஆ.
புளி அவசியமாக சாப்பிடக்கூடாது, எலுமிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது.
ஆ. ம்.
சில மருந்துக்கு புளி சாப்பிடக்கூடாது, எலுமிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது.
ம். ம். ஆ.
இது அனுமானம்னு ஒன்று சொல்லுவாங்க. அனுமானம்னா தயிர், மோர், பால், நெய் இதுக்கெல்லாம் நிறையா சாப்பிட்லாம்.
ம். ஆ.
இது சாப்பிட்டா இது ஒரு கிரியா ஊக்கின்ட்டு ஒரு கணக்கு, அதனுடைய தன்மையை அதிகப்படுத்தி விடும், நல்லா வேலை செய்யும்.
ஆ.
மருந்து உள்ள உடம்புல போய் வேலை செய்யும். இந்த இந்த மெடிசன் வந்து ரொம்ப காலாகாலமாக வருது.
ஆ.
தேரையர் அருமையான தேரையர் வாகனம்ன்ட்டு சொல்லி தேரையர் சித்தர் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காரு.
ம்.
இது வந்து அவங்க வழி வழியாக நாங்கள் வர இது எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்போ இதை நான் சாப்பிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே? இப்போ வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் அதான் நினைக்கிறாங்களே, இது சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருமா அது இதுன்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா கைதேர்ந்தவங்க ச கொடுத்தா எந்த சைடு எஃபெக்ட்டும் உயிருக்கு எந்த விதமான ஆபத்துமே வராது.
ஆ.
இந்த அரைகுறையாக யாராவது எங்கேயோ ஒரு கண்ணில் பார்த்துக்கிட்டு செய்கிறாங்க இல்லையா, அதுதான் ஆபத்து வரும்.
இது ம். ஆ.
இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ பாரு, நான் தயார் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ எல்லா நோய்க்குமே இங்கே மருந்து இருக்கா?
எல்லா நோய்களுக்குமே எங்ககிட்ட மருந்து இருக்குது.
எங்கே இருக்குது அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
தருமபுரி மாவட்டத்தில் அதகப்பாடி ஊராட்சியில் குயிலாந்தோப்புங்கிற வில்லேஜில் இது பொதிகை வாசங்கிற இடத்துல நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். ஆ. ஆ.
இந்த மருந்து ரொம்ப காலமாக ஒரு நாற்பது வருஷமாக இந்த இடத்துல செஞ்சிட்ருக்கிறோம்.
ம்.
அதுக்கு முந்தி ஏற்காடு அடிவாரத்தில் செஞ்சிகிட்டு இருந்தோம்.
ஆ.
இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு நாற்பது வருஷமாக நாற்பத்தஞ்சி வருஷமாக மூலிகைலாம் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம்.
ம். ஆ.
நிறையா மூலிகை உற்பத்தி பண்ணி இங்கேயே எல்லாம் எடுத்து மெடிசன் த மருந்தாக பண்ணி லேகியம் வந்து தயார் பண்ணுறோம், மெடிசன் கேப்சூல் தயார் பண்ணுறோம், எண்ணெய் வகைகளை தயார் பண்ணுறோம், திராவ வகைகளை தயார் பண்ணுறோம்.
ம். ம். ஆ. ம்.
நிறைய இங்கேயே தயார் பண்ணி நம்மளது இந்த சேலத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே கொடுக்குறோம்.
ஆ.
அங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறாங்க.
ஆ.
இதுதான் அங்கே எங்கள் பொண்ணு siddha டாக்டர் முடிச்சிருக்குது.
ம்.
அங்கே அட்ரஸ்ஸு போகும்போது நான் தரேன், அதை பார்த்துக்குங்க.
ம்.
அங்கேயும் கவனிக்கிறாங்க. அந்த மெடிசன் அங்கே தான் போகுது, அவங்க தான் கொடுக்குறாங்க.
ம். இந்த இடம் எங்கே இருக்குன்ற எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த கேப்சூல் வந்து இப்போ த இப்போ தான் இதை உங்களுக்கு முன்னாடி தான் தயாரிச்சாங்க. இது சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருமான்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் யோசிக்க தேவையில்ல. பாருங்கள், நானே இப்போ சாப்பிட்றேன்.
சாப்பிட்டேன், எந்த எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அதே போல் இப்போ இவன் என்னோடய ஃப்ரெண்டுக்கு தான் இப்போ பார்க்க வந்தேங்க. ஓகே, இவன் இப்போ பார்த்துக்கங்க. இதுக்கப்புறம் அவனோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இவங்களோட கிளினிக் வந்து சேலத்தில் இருக்குது.
அப்படியே முகத்தை கூட பார்த்துங்க.
நம்ம நெக்ஸ்ட் வீடியோ
அடுத்த மருந்து நாங்கள் கொடுக்குறோம்.
அது மட்டும்.
அதாவது இது உண்மை.
ம்
எப்படி இது உண்மை? என்னால் நீங்கள் வேணால் கூட எழுதி வச்சுங்க, இந்த இந்த டைம் எழுதி வச்சு நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு என்னை வந்து பார்க்கலாம்.
ம்
சேராத அழகு வடிவனுக்கு சேரும் இந்த அழகு. இந்த கவிதையை நம்மளால் கட்ட முடியாது.
ம்
சித்தர்கள் பாரு, சேராத அழகு வடிவனுக்கு சேரும் இந்த அழகு, செய்ய பேரிகை போல் குரல் மாறுமாம்.
ம்
அவ இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. வாதம் எண்பத்தி நாலும் கண்ட்ரோல் வருது அப்படின்னா இது இதனுடைய மகத்துவம் எந்த அளவுக்கு இருக்கும் பார்த்துக்கிட்டிங்களா?
ஆ
குரலுக்கு மாறுறதுக்கு மருந்து இருக்குது அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய உயர்ந்த சித்தர்கள்லாம் நாட்டில் வாழ்ந்துருக்கிறாங்க பாருங்கள்.
ம்
அதனால் நீங்களும் ஒன்று சாப்பிட்டு பாருங்கள், தாராளமாக சாப்பிட்லாம். சாமி அந்த சித்தர் தெய்வத்தை வணங்கி சாப்பிடுங்க எந்த மருந்து எடுத்தாலும்.
Okay friends, see you another video. வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
ஆ.
என்ன உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதை இவங்ககிட்ட சொல்கிறேன், என்னன்றதை நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி உங்களோட நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசி பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா நேரில் வந்தால் தான் அவங்க வந்து என்ன உங்களுக்கு என்ன மெடிசன் கொடுக்கணுன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டுட்டு நேரில் வாங்க. இவங்களோட கிளினிக் வந்து சேலத்தில் இருக்குது. நீங்கள் சேலத்தில் இருந்தால் சேலத்தில் கூட போய் மீட் பண்ணுங்கள். Okay, see another video. Bye. Signing off Vijay V Y.